இன்றைக்கு நான் சொல்ல போகிறது கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலைங்கிறது ஏழைகளுக்கு ரொம்பவே உணவாக இருக்குது. நிறையா பேர் அந்த கருவேப்பிலையில தொகையல் பண்ணிக்கிறாங்க, நிறையா பேர் அதை வந்து பொடி பண்ணி வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது ரொம்ப சீப்பும் கூட. நம்ம இந்தியாவில் நிறையா இடத்துல ஃப்ரீயாகவே எல்லாருக்கும் கொடுக்கலாம். இதே வெளிநாட்டில்னாக்கா அதனோட விலை $2 கொடுங்க, $3 கொடுங்க அப்படின்லாம் அங்கே கேட்குறாங்க. ஆனால் நம்ம இந்தியாவில் வந்து அது நல்லாவே கிடைக்கிறது. நிறையா பேர் அதை யூஸ் பண்ணுறாங்க. ஏழைகள்லாம் நிறையா அதை வந்து துவையெல்லாம் அரைச்சி பொடி பண்ணி இல்லை சாப்பாடு கலந்து இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க. இதனால என்ன நமக்கு நன்மைகள் இருக்குது அப்படின்னா, நம்மளோட ஜீரண சக்தி நல்லா ஆகும். ஒன்றாவது எல்லாருக்கும் ஜீரணம் ஆகுதுன்றது ரொம்ப கம்மியாக இருக்கு. அதனால ஜீரண சக்தி நிறையா இருக்கும். ரெண்டாவது நம்மளோட விட்டமின்ஸ் ஏ, பி, சி அதெல்லாம் நல்லாவே அதில் இருக்கு. அது நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப தேவை. விட்டமின் டி கூட நம்ம பார்த்தீங்கன்னா நமக்கு வெயில்ல தான் கிடைக்கிறது வழிய இந்த கருவேப்பிலையும் உங்களுக்கு நிறையா கிடைக்கிறது. அடுத்தது என்னன்னாக்கா, அது நம்மளோட செரிமானத்தை நல்லா பண்ணி நம்மளோட கழிவுகளெல்லாம் வெளியில தள்ளுறது. ஹிருதயம், ஹார்ட்டுக்கு பம்ப் பண்ற ரத்தத்தை நல்லாவே கிளியர் பண்ணி விட்டுடுறது, ரத்த சுத்தி பண்றது அது. அடுத்தது நமக்கு இந்த தோல்லாம் பார்த்துருப்பீங்க நிறைய பேர். தோல்லெல்லாம் வந்து உங்களுக்கு சொரியாசிஸ் மாதிரி வரும், இல்லை முகத்துல பரு வரும், இல்லை தோல் வந்து பளபளன்னு இருக்காது நிறையா பேருக்கு. ஸோ அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம இந்த கருவேப்பிலை பொடியோ எனி ஏதாவது ஒரு விதத்துல கருவேப்பிலை டெய்லி நம்ம எடுத்துட்டோம்னா அதெல்லாம் கொஞ்சம் குறையிறது. இல்லை கருவேப்பிலையை தொகையல் மாதிரி அரைச்சி எந்த இடத்துல உங்களுக்கு சொரியாசிஸ் ப்ராப்ளம்லாம் இருக்கோ அந்த இதில் நம்ம நல்லா போட்டு வச்சு விட்டோம். ஒரு 2-3 மணி நேரம் கழிச்சு அது தானே கீழே விழுந்துடும். அப்போ அந்த சொரியாசிஸ் அந்த இது வந்து நல்லாவே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி அவங்களுக்கு நல்லாவே ஆகிறது. அடுத்தது வந்து நம்மளோட தலைமுடி. நிறைய பேர் என்கிட்ட சொல்றாங்க தலைமுடி உதிர்றது உதிர்றதுன்னு. அதுக்கு கூட நம்ம கருவேப்பிலைய தொகையல் மாதிரி பண்ணி சாப்பிடலாம். இல்லை கருவேப்பிலைய ஒரு ஜூஸ் மாதிரி எடுத்து நம்மளோட தலையில ஸ்லைட்டாக தடவிட்டு குளிச்சோன்னாக்க நம்மளோட தலை முடியெல்லாம் பளபளன்னு ஆகி ரொம்பவே நல்லா இருக்கு. நான் கூட அதை ட்ரை பண்ணியிருக்கேன். எனக்கும் அந்த முடியெல்லாம் இப்போ கொட்டுறதே இல்லை. டயபெட்டிக் காராளுக்கு இது ரொம்பவே நல்லா கண்ட்ரோலாக இருந்துங்கிறா.
100% கண்ட்ரோல் ஆகலைனாலும் அட்லீஸ்ட் ஒரு 20-30% நமக்கு அதுலேருந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கிறது. நிறையா பேர் வந்து அந்த கருவேப்பிலைய துவையல் மாதிரி பண்ணி சாப்பிட்டு, முதல்ல சாப்பிட்றதுக்கு முன்னாடியே இந்த துவையல் சாதம் சாப்பிட்டுட்டு அப்புறம் நம்ம பாக்கி சாப்பாடை சாப்பிட்டோம்னா நல்லாவே ரிசல்ட் கிடைக்கிறது. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கருவேப்பிலை ஒரு பெரிய விஷயமா நம்ம எடுத்துக்கணும். அதை நல்லாவே யூஸ் பண்ணணும். வெளிநாட்டில் ரொம்ப பேர் இதை பண்ணுறாங்க, ஆனால் ரொம்ப காஸ்ட்லி அங்கே. அதுக்கு இந்தியாவில் நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கிச்சு, நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். நன்றி.